நம்ம கணபதி சார் பையனோட ரிசப்ஷன் இன்னைக்கு ஈவினிங் இருக்கு. நானும் அண்ணனும் போகிறோம். அங்கே வச்சு ஷேர்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லிட்டீங்க, அதனால் இதெல்லாம் சைன் பண்ணி கொடுங்க. மீதியை காலையில் அண்ணன் சொல்லுவார்.
நான் எதுக்கு சைன் பண்ணணும்? அந்த கம்பெனியே நான் புடிச்சு கொடுத்த ஆர்டரு. என்ன கழட்டி விட்டுட்டு உங்களுக்குள்ள ஷேரா? நீங்க கேக்குறதுக்குலாம் என்னால சைன் பண்ண முடியாது. ஆமா, பார்ட்டிக்கு என்னையும் கூப்பிடல? நான் தானே போயிருக்கணும்.
ஆ, கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. இங்க பாருங்க, அண்ணனும் நானும் போகிறோம்.
முத்தழகு மேம் தான் ஓனர் ஆச்சே, அவங்க போலையா?
அண்ணி இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்களுக்கு வேற வேலை இருக்குது. நாங்கள் தான் போகிறோம்.
பூமியோட நான் பார்ட்டிக்கு போனா எந்த பேப்பர்ல வேணாலும் நான் சைன் போடுறேன்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நீங்கள் தான் கம்பெனிலே இல்லையே, உங்களை எதுக்கு அண்ணன் கூப்பிட்டு போகணும்?
அப்படியா? அப்ப நான் சைன் பண்ண மாட்டேன். உங்க கம்பெனி மேல எங்க அம்மாவை விட்டு கேஸ் போடுறேன்.
ஹலோ ஹலோ, இப்போ என்ன பார்ட்டிக்கு போனால் சைன் பண்ணுவீங்க, நம்பலாமா? ம், ஆமாம், நீங்கள் எதுக்கு பார்ட்டிக்கு போகணும்? அதான் உங்கள் ஷேரை நாங்கள் தரேன்னு சொல்லிட்டோமே. சரி, நீங்கள் கொண்டு வந்த டீலர் தான், அதுக்கு நியாயமாக என்ன செய்யணுமோ அதுக்கு அமுதன் கன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு செய்யும்.
உங்களோட ரெண்டு பேர் பேச்சையும் நான் நம்புற மாதிரி இல்ல. டீலர் கிட்ட நான் நேரடியா பேசணும். எவ்ளோ என் ஷேர்ஸ், எவ்ளோ என் பங்குன்னு எனக்கு தெரியணும். அப்புறம் நான் அங்கேயே சைன் பண்ணி தரேன். It's a promise. Hello, ஓகேன்னா சொல்லுங்க. இல்லன்னா வெத்து பேப்பர்ல எதுவுமே தெரியாம சைன் பண்றதுக்கு நான் ஒன்னும் உங்க முட்டாள் முத்தழகு மாதிரி கிடையாது.
போய் தொலைங்க, என் அண்ணி பற்றி பேசலாம் உங்களுக்கு ஒர்த்தே இல்லை. போய் ரெடி ஆகுங்க, எங்கள் அண்ணன்ட்ட போய் சொல்கிறேன்.
நீ வரியா? ஏன் கேக்குறேன்னா எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ம், ஏங்க போகிறது ஆஃபீஸ் பார்ட்டி, ஆனால் நீங்கள் இருக்க இடத்துல என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. பார்த்தீங்களா, பா அலர்ஜியாக இருக்கு. வேணாம்ப்பா, நீங்களே போங்க, நான் வரல. ம், கூச்சிங்களா?
என்ன முதன்னு முழுகாம இருக்க நான் எப்படி குதிக்க முடியும்?
அதானே பார்த்தேன். இல்லை குதிச்ச மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
நீங்க ஒண்ணும் பார்க்க வேண்டாம். மூமியோட பார்ட்டிக்கு போற விஷயத்த முக்கியமா ஸ்வேதா கிட்டயும் உங்க அண்ணிக்கிட்டயும் சொல்லிடுங்க, அது போதும்.
ஆ ம் ம். அப்பாடா, எப்படியோ அஞ்சலியை அண்ணன் கூட பார்ட்டிக்கு போகிறதுக்கு சம்மதிக்க வச்சாச்சு. இதுக்கப்புறம் அண்ணன் தான் பார்த்துக்கணும். ம், இருக்கும் உனக்கு.